ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து சென்ட் ஆஃப் பண்ணுறோம். அவங்களோட தங்கச்சி பொண்ணுக்கு நெக்ஸ்ட்டு மந்தே கல்யாணம் இருந்தது. ஸோ செப்டம்பர் பிகினிங்கில் வே ரூஹான் வியானா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரு ஒன் வீக்லேயே வந்து அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சு அனுப்புறது கிட்ஸுக்கு அப்படிங்கிற டென்ஷன் எப்போவுமே எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இருக்கும். என்னோடய ரெண்டு கிட்ஸுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பு. ஒருத்தவங்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸ் நிறையா சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணால் லிமிட்டடாக சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காலையிலே கடகடன்னு பேக் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிச்சிடணும். இப்போ என்னோடய ரெண்டு கிட்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து ப்ரீ ஸ்கூலோ இல்லைனா ஏதாவது ஒரு ப்ளே ஸ்கூலுக்கோ எங்கேயுமே போனதே கிடையாது. டேரெக்டாகவே ரெண்டு பேருமே வந்து பப்ளிக் ஸ்கூல் தான் போகிறாங்க. ரூஹான் அனுப்பலான்னு பிளான் இருந்ததான்னு தெரியல, பட் கோவிட் இருந்ததால் வந்து எந்த ஸ்கூல்ஸுமே ஓப்பன் ஆகலை. கனடா பொறுத்த வரைக்கும் ஜான் டு டிசம்பருக்குள்ளே எந்த டேட்ஸில் வேணாலும் ஃபோர் இயர்ஸ் டச் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸ்கூல் அட்மிஷன் கொடுத்துருவாங்க. ஸோ பப்ளிக் ஸ்கூலுக்கே அனுப்பிச்சிக்கலாம். காலையில் எட்டு மணிக்கிட்ட பஸ் வந்துருச்சு அப்படின்னா ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து சேருவாங்க வீட்டுக்கு. பப்ளிக் ஸ்கூலாக இருக்கிறதால வந்து ஃபீஸ் நம்ம ஒரு ஒன் டாலர் கூட பே பண்ணுற மாதிரி இருக்காது. டொனேஷன் இந்த மாதிரி எந்த செலவுமே கிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இருக்காது. நம்ம வா வாங்குகிற ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா வந்து rain boots, snow boots, rain jacket, snow jacket, அவங்களோட school bag, lunch box, lunch bag, அதுக்கப்புறம் ஸ்வெட்டர்ஸு, டெய்லியுமே கலர் ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே க ட்ரெஸ்ஸஸ் எடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியா ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம்லேயே ஓடிடும். பட் எங்கள் யூனிஃபார்மே கிடையாது ஜென்ரலாகவே. இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சாக்கர் கிளாஸ்க்கு அனுப்புகிறதா இருந்தாலோ இல்லைனா ஒரு ஸ்விம்மிங் சேர்த்து விடணும்னு நினச்சாலும் நம்ம கிட்ஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு, அதாவது ஒன் ஹவர் இல்லைனா ஃபார்ட்டி மினிட்ஸ் டைம்க்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டாலருக்கு மேலே தான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ பர்சனல் ட்ரைனர்ஸையும் கூப்பிட்டு வீட்டில் கூட ட்ரெயின் பண்ண வச்சுக்கலாம். ஸோ காசு வந்து இதுக்கெல்லாம் தான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை தவிர பார்த்திங்கன்னா வந்து சாட்டர்டேஸில் வந்து தமிழ் கிளாஸ் ஹோஸ்ட் பண்ணுவாங்க. இது கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணுறதால ஏதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் கற்றுக்கோங்க அப்படின்ற மாதிரி அது ஃப்ரீ கிளாஸாக தான் இருக்கும். மார்னிங் நைன் ஓ கிளாக் கிளாஸில் விட்டோம் அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் இல்லைனா டுவெல் தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்கு பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும் சாட்டர்டேஸில். ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பேரண்ட்ஸும் சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் நிறையா ஈவெண்ட்ஸ்க்கு. சப்போஸ் நம்ம ரெண்ட்டுக்கு வீடு தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஸ்கூல் ரேட்டிங் இருக்க மாதிரி ஏரியாஸில் போயிட்டு ஒரு வீடு பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து ரெண்ட் டபுள் the price கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜான் டு டிசம்பரில் எப்போ அவங்க ஃபோர் இயர்ஸ் ஆனாலும் ஸ்கூல் போகிறதுக்கு எலிஜிபிள்ன்ட்டு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஸோ ஃபோர் இயர்ஸில் பார்த்திங்கன்னா அவங்க ஜேகே ஜூனியர் கிண்டர் கார்டன் படிப்பாங்க. ஃபைவ் இயர்ஸில் பார்த்திங்கன்னா சீனியர் கிண்டர் கார்டன் எஸ்கே படிப்பாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்த் இயர் அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா கிரேட் ஒன்க்கு வந்துடுவாங்க.
ஜேகே அண்ட் எஸ்கே கிளாஸஸ் வந்து ரெண்டுமே கம்பைன் ஆகி தான் ஜென்ரலாகவே உட்கார வச்சுருப்பாங்க கிட்ஸை. ஸோ ஜேகே படிக்கிறவங்க எஸ்கே படிக்கிறவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு டைமுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு குரூப் குரூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஏதாவது கலரிங் ஆக்டிவிட்டி இல்லைனா வந்து பெயிண்ட் பண்ணுறது, இல்லை ஏதாவது கிட்ஸ்க்கு வச்சுருக்கிற மாதிரி டாய்ஸ்லாம் வச்சுட்டு அதை க்ளீனப் பண்ணிவிட்டு விளையாடிட்டு இருக்கிறது, அது மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க கிளாஸில் ஆக்டிவிட்டீஸ்லாம். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா வந்து படிக்கிறதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பிடி பீரியட் ஒன்று தான் இருக்கும். பட் இங்கே எப்படின்னா ஜிம் கிளாஸ் இருக்குது, மியூசிக் கிளாஸ் இருக்குது, அப்புறமா வந்து அவங்களா பிடிக்கு போகிற மாதிரி ஒரு கிளாஸ் இருக்குது, போயிட்டு கிரவுண்டில் ப்ளே பண்ணிட்டு வராங்க. அது தவிர்த்து நிறையா வந்து ஆக்டிவிட்டீஸ் ரிலவெண்ட் தான் இருக்குது. ஸோ எங்களுக்கே நிறைய டவுட் இருந்தது. ஸோ டீச்சர்ஸ் கிட்ட காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்ன படிக்க வைக்கணும், நாங்கள் ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன ஹெல்ப் பண்ணணும் கிட்ஸ்க்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜேகே அண்ட் எஸ்கே ரெண்டு இயருமே சேர்த்தே அவங்களுக்கு வந்து ஒன் டு டுவெண்ட்டி நம்பர்ஸ் படித்தா போதும், ஆல்ஃபபெட்டு கேபிட்டல் ஏ டு இசட்டும் ஸ்மால் ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதை தவிர அவங்களுக்கு கொடுக்குற ஆக்டிவிட்டீஸ்லேயே வந்து ரீடிங் பண்ணுறதுக்கும் அதை ஹெல்ப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்களோட சிலபஸ் படியே போகலான்ட்டு நாங்களும் வந்து அப்படியே விட்டுட்டோம். எப்போவுமே வந்து ஸ்கூல்லேருந்து எந்த ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணாலுமே வந்து வாலண்டியர்ஸ் கேட்பாங்க. ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏதாவது வாலண்டியர் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா போயிடலாம் நம்ம ஸ்கூலுக்கு. பட் மெயில் பண்ணி ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணிட்டு அவங்க என்ன ஈவெண்ட்டுக்கு நம்மளை வர சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிளம்பி போகணும். ஸோ விஹானாக்கு ஒரு நாள் வந்து ஃபார்முக்கு கூட்டிகிட்டு, வில்லோ குரூப் ஃபார்முக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஃபியூ டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹாலோவின் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால இந்த ஃபார்மில் வந்து நிறைய பம்கின்ஸ் இருந்தது. ஸோ ஒவ்வொரு கிட்டுக்குமே வந்து கிளம்புறச்ச ஒரு குட்டி பம்கின் கொடுத்துருந்தாங்க. ஸோ that அவங்க கார்விங் பண்ணி அதில் லைட் வச்சு டெக்கரேட் பண்ணிப்பாங்க ஹாலோவீனுக்குன்ட்டு. ஸோ ஹாலோவீன் டைமில் பார்த்தீங்கன்னா காஸ்டியூம்ஸ் போட்டு வர சொல்லுவாங்க. ஸோ கிட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. நிறைய அந்த லைப்ரரிஸ்லலாம் கூட ஈவெண்ட்ஸ் நடக்கும். ஸோ கிட்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுவாங்க. இது வின்டர், ஆல்மோஸ்ட் வின்டர் டைமில் வரும் அப்படிங்கிறதுனால கிட்ஸ் ஆல்மோஸ்ட் இந்த சாக்லேட்ஸ் கே எல்லாம் நிறைய சாப்பிட்டு சிக்காகிறது யூஸ்வலாகவே நடக்கும். இந்த ஸ்கூல் ஈவெண்ட் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாவே நெக்ஸ்ட்டு வந்து விஹானோட பர்த்டே ஈவெண்ட் வந்துருச்சு. ஸோ விஹானோட பர்த்டேக்காக பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஏதாவது மெனு வீட்டிலேயே பிளான் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருமே வெளியே வாங்கி இப்போ ரொம்ப சாப்பிட்றதால வீட்டிலேருந்து ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். சிம்பிளாக வச்சுக்கலாம் மெனுவை அப்படின்னு பார்த்துட்டு இட்லி சாம்பார், சப்பாத்தி, நான், அப்புறமா வந்து பன்னீர் பட்டர் மசாலா, சிக்கன் குழம்பு பண்ணிக்கிறது. அதுக்கப்புறமா வந்து சமோசா வந்து ஃப்ரோசன் சமோசா வாங்கி வீட்டில் குக் பண்ணிடலாம். அதே மாதிரி காஸ்ட்கோவில் வந்து சிக்கன் நக்கெட்ஸ் இருக்கும் இல்லையா, அது வாங்கி அவனில் வச்சிடலாம் அப்படின்றது தான் பிளான் இருந்தது. அது கூட ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா பிரியாணி வேண்டாம் பிரியாணி வேண்டாம் சிம்பிளாக வந்து கோகோனட் மில்க் போட்டு ஜீரா ரைஸ் பண்ணுவாங்கள்ல, கீ ரைஸ் மாதிரி இருக்குமே, ஸோ அது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருந்தோம். என்னோடய வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் இண்டக்ஷன் பர்னர் இருக்கிற மாதிரி ஸ்டவ் தான் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து சைமல்டேனியஸாக சைட் பை சைடில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன் நான். அதுக்கேற்ற மாதிரியான நான் நிற்கிற டைமும் கொஞ்ச நேரத்தில் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒன் ஹவர் நிற்கிறேன் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய் உட்காந்துருவேன். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அதில் ஹோல் ஸ்பைசஸ் கூட ஜீரா அண்டு சோம்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணி எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அது சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா குழம்பு தூள், ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வந்து திக்காயிட்ட பிறகு வந்து அதில் தேங்காய், கசகசா அண்டு சோம்பு இந்த மூணுத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தண்ணியாக வச்சோம் அப்படின்னா பரோட்டா, சப்பாத்திக்கெலாம் நல்லாயிருக்கும். இட்லிக்கு கூட காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேவரெட்டு. பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அதில் வெங்காயம், தக்காளி, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அது கூடவே கேஷ்யூ போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே இஞ்சி பூண்டு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட, பெரிய ஸ்பூன் கிட்ட போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு இதை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போயிடலாம். பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி குழம்புல பன்னீர் ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அது கூடவே ஈக்குவலாக வந்து பட்டரும் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைனா வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுடர் அது கூடவே கொஞ்சம் மஞ் மஞ்சத்தூளும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ பேஸ்ட் அரைச்சிருப்போம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கேஷ்யூ எல்லாம் போட்டு வதக்க வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பேஸ்ட்டை அரைச்சதை வந்து இந்த தாளிச்சதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஷ்யூ நம்ம இதில் நிறையா சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால அதோட ஸ்வீட்னஸே போதும் இந்த ரெசிபிக்கு. கிரேவி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அதில் பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ண போகிற ஸ்டேஜில் கசூரி மேத்தியும் அப்புறம் பட்டரும் ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரா ரைஸ் தாளிக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டு பட்டர் அண்டு எண்ணெய் இது ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஹோல் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ண போகிறேன். சைடில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வார்ம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் பால் எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் சுடு தண்ணி வச்சுருக்கேன் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. ஸோ எண்ணெய் சூடாயிருச்சு, பட்டரும் நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுருக்க ஹோல் ஸ்பைசஸ்லாம் அதில் ஆட் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் கல்பாசி கூட கொஞ்சம் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி அதுக்கப்புறம் எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா ஒன்று ஒன்றா வதங்கி வதங்கி வர வர எல்லாமே ஆட் பண்ணிடலாம். நான் நிறைய கேஷ்யூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளோட வீட்டுக்கு தானே பண்ணுறோம் அப்படிங்கிறதால ஃப்ரெண்ட்ஸ் தானே சாப்பிட போகிறாங்க, டேஸ்டியாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருவேன். சைட் பை சைட் பார்த்திங்கன்னா தேங்காய் தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சோண்டு சுடு தண்ணி போட்டுட்டு அதை ஒரு பக்கம் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்ருக்கேன். கூடவே இந்த ஆனியன் வந்து ஒரு ஹாஃப் ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கின உடனே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு போட்டுட்டேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியவே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி, ஏன்னா ஓப்பன் பாட்டில் தானே குக் பண்ண போகிறோம். ஸோ ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் தண்ணி அளவுக்கு வரைக்கும் வைக்கலாம். நீங்கள் இந்த ரொம்ப சிம்மில் வச்சு குக் பண்ண போகிறீங்கன்னா தண்ணி தண்ணி கம்மி பண்ணிடலாம். இல்லை நல்லா கொதிக்க விட்டுட்டு தம் போட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒன் அண்ட் ஹாஃப் கப் வச்சா போதும். நான் வந்து பாதி தண்ணியும் பாதி வந்து கோகோனட் மில்க்கும் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு எத்தனை கப் எடுக்கிறோமோ அந்த அளவு மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கு டபுள் the time தண்ணி ஊற்றா கூட ஓகே தான். அரிசி ஆனால் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டவாவது ஊறி இருக்கணும். ஊறி இருந்துச்சு அப்படின்னா வந்து நல்லா மலர்ந்து பெரிய பெரிய ரைஸஸாக வர்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் அரிசியை போட்டுட்டு நல்லா சுட சுட சூடு அதிகமாகவே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்து இந்த மாதிரி சேமியா ஸ்டேஜு அந்த இதுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா தம் போட்டுற போகிறோம். மேலே புதினா கொத்தமல்லியான்னு தூவிட்டு அதுக்கப்புறம் கீ இருந்துச்சுன்னா கீ ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இதில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தம் போடுறதுக்காக லீஸ்ட்டு கம்மி ரேஞ்சில் இருக்க சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் அடுப்பில் இருந்துச்சுன்னா போதும், அந்த ஹீட்டே போதும். இது வந்து என் ஹஸ்பண்ட் சைமல்டேனியஸாக வந்து சப்பாத்தி போட்டு எடுக்கிறது. நான் கிளம்புறதுக்குள்ளே சப்பாத்தி வந்து ரெடிமேட் தானே, ஜஸ்ட்டு குக் பண்ணி எடுத்துடுறது. அப்புறம் நான் போட்டு எடுக்கிறது, அப்புறம் அவனில் வச்சு எடுக்க வேண்டிய அந்த சிக்கன் நக்கெட்ஸும் சேர்த்து அவர் எடுத்துகிட்டு இருந்தார். ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கொஞ்சம் ஹெல்ப் கேட்டிருந்தோம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும். அதுக்கப்புறமா வந்து இட்லி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரதும் ஃப்ரெண்டு தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் எங்களோட டொரண்டோவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப க்ளோஸு. ஸோ இவங்களை மட்டும்தான் எங்களால் கூப்பிட முடிஞ்சிருச்சு விஹானோட பர்த்டேக்கு. ஸோ இதுதான் விஹானோட காஸ்டியூம். இது பார்த்திங்கன்னா என்னோடய பெரியம்மா அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ ஃப்ரோசன் சமோசா குக் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட சாம்பார், இந்த சைடில் வந்து இட்லி, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, இதெல்லாம் வெஜ் சைடில் வச்சுட்டோம். நான்வெஜ் சைடில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, நான், அப்புறமா இட்லி, கீ ரைஸ் இங்கே வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் குழம்பும் சிக்கன் நக்கெட்ஸும் மட்டும் இந்த சைடில் வச்சுட்டோம். ஸோ that வெஜிடேரியன்ஸ்க்கு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக் கட் பண்ணுறது அதெல்லாம் ஓடிட்டு இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்ப்போம்.